தண்ணிக்கும் சரியான கஷ்டம். தண்ணி ரோட்டில் தான் போய் எடுக்கிறது, பைப்புகளில். உடுப்புகள் துவைக்கிறண்டாலும் வாய்க்காலில் துவைச்சி தான் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை எல்லாம் வாய்க்காலில் தான் குளிக்க பார்க்குறது. கிணறுக்கும் சரியான கஷ்டம். எனக்கு முக்கியமாக வீடும் கிணறும் தான் எனக்கு சரி பண்ணி தரணும். குடி தண்ணிக்கு ரோட்டுக்கு தான் போகிறோம் நாங்கள், ரோட்டில் தான் எடுக்கிறோம் தண்ணி.
ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்களை சந்திப்பதை பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஜீவ ஊற்று அன்பின் கரம் அமைப்பின் மனித நேயமிக்க பணிகள் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. அந்த வகையில் கடந்த இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளிநொச்சி மாவட்டத்தில் பரந்தன் பகுதியில் நீரினை பெற்றுக்கொள்ள வழியின்றி தவித்த குடும்பத்திற்கு ஆழ்குழாய் கிணறு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது.
நான் பரந்தனில் இருக்கிறேன். எனக்கு தண்ணி இல்லாதனால சரி சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். நான் ரோட்டில் தான் தண்ணி எடுக்கிறது, கழுவுறதெல்லாம் வாய்க்காலில், பிள்ளைகளோட உடுப்பெல்லாம் துவைக்கிறதெல்லாம் வாய்க்காலில், பிள்ளைகளை குளிக்க வாக்குறதெல்லாம் சரியான கஷ்டமாக இருந்தது எனக்கு. இப்போ எனக்கு இந்த ஜீவா ஊற்று அன்பின் கரத்தினால காய்ச்சனால எனக்கு ஒரு கிணறு ஒன்று அடித்து தந்தாங்க.
அன்பின்
அடித்து தந்தது ரொம்ப நன்றி. உதவி செஞ்சது சதீஷ் அண்ணா, சதீஷ் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி.
சதீஷ்,
நன்றியை சொல்லிக்கிறேன்.
எவ்வளவு காலமா தண்ணி இல்லாம நீங்க
நாலு வருஷமா நான் தண்ணி இல்லாம தான் சிரமப்பட்டு கொண்டிருந்தேன். நான் சரியான மாதிரி இந்த பிள்ளைய வச்சு கொண்டு ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி கொண்டு வரணும், தூக்கி கொண்டு வரணும்.
குளி
பக்கத்து வீட்லயும் போய் தண்ணி எடுத்து கொண்டு வர்றது. அவையில் சில நேரம் வீடை பூட்டிட்டு போயிருவீங்கன்னா தண்ணி இல்லாமையும் இருந்திருக்கிறேன் நான் வீட்டுல. ரோட்டுக்கு போனா ரோட்லயும் தண்ணி மோட்டார் அடிச்சிருக்க மாட்டேன் ரோட்ல. ஆனா ஒரு நாள் தண்ணி இல்லாம கூட இருந்திருக்கிறேன் நான் சரியான கஷ்டப்பட்டு. இப்ப இந்த கிணறு அடிச்சதால ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆஹ் கிணறு அடிச்சு தந்த சதீஷ் அண்ணாக்கும் ரொம்ப நன்றி, நன்றி சொல்றேன் அண்ணாக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இம்மகத்தான பணிக்கு தேவையான நிதி உதவியினை சுவிஸ் தேசத்தில் வாழ்கின்றதான சதீஷ் செல்வகுமார் மற்றும் லிங்கேஸ்வரன் உட்பட பலர் வழங்கியுள்ளனர். இவர்களுக்கு நன்மையை பெற்ற குடும்பம் சார்பில் எம் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பரந்தன் பகுதியிலிருந்து ஒரு அழைப்பு ஒன்று வந்திருந்தது ஜீவ ஊற்று அன்பின் கரத்திற்கு. தங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு எந்த குடிக்கிறதுக்கோ அல்லது எந்த தேவைக்குமே தங்களுக்கு ஒரு கிணறு இல்லை, அதாவது குடிநீர் இல்லை, அருகில் உள்ள வாய்க்காலில் தான் நாங்கள் தண்ணீர் குடிநீரை பெற்றுக்கொள்கிறோம். அதோட உடுப்பு துவைக்கிறதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த வாய்க்காலில் தான் நாங்கள் அந்த தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருந்துச்சுன்னா, அப்போ உடனடியாக எங்களோட குழு வந்து அந்த இடத்துக்கு, பணியாளர்கள் அந்த இடத்துக்கு விரைஞ்சு சென்று பார்த்த நேரம் உண்மையிலேயே அந்த வீடும் வந்து அவர்களுக்குரிய சரியான வீடு இல்லை, வசதி இல்லாமல் இருக்குது. சின்ன ஒரு குழந்தையோட அந்த தாய் வந்து வசிச்சு வாரா.
அப்ப அருகில் உள்ள வாய்க்கால்ல பாத்தீங்கன்னா முதலைகள் வருவதாகவும் பொதுமக்களால், அதாவது கிராம மக்களால் வந்து தெரிவிக்கப்படுது. ஆனா இருந்தாலும் ஒன்றும் செய்யலாத கட்டத்துல அந்த இடத்துல தான் அவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றதாகவும், ஒரு நாள் தண்ணி குடி இல்லாம குடி இருந்திருக்கணும் என்று சொல்லப்படுது. ஏனென்று சொன்னா தண்ணிக்கு வந்து உம் தாங்கள் வேற வீட்டுக்கு போவேக்க அவை வந்து முன்னுக்கு டெய்லி இது தினமும் அவர்கள் குடத்தோட வாரபடியே அவர்கள் சில நேரம் கதவடைத்து செல்வதாகவும் தெரிவிக்கப்படுது. அந்த நீரின்றி அமையாது உலகு என்று சொல்ற ஒரு வசனம் வந்து உண்மையிலே என்னதான் இல்லாட்டிக்கு நீர்ன்றது ஒரு அவசியமான ஒரு விடயம். அந்த அவசியத்தை புரிந்து கொண்டு உடனடியாக ஆஹ் இந்த குடும்பத்தின் காணொலியை பார்த்த உடனே உடனடியாக அவர்களுக்குரிய நீர் வசதியை ஏற்படுத்தி கொடுக்க சொல்லி உண்மையிலேயே பெரிய ஒரு மனிதநேயமிக்க மனதோட வந்து சுவிஸ் தேசத்துல வாழ்கின்ற சதி செல்வகுமார் மற்றும் லிங்கேஸ்வரன் உட்பட பலர் வழங்கியுள்ளனர். இவர்கள் இந்த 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 நீர் தேவைக்கு உதவி வழங்கின இத்தனை ஆஹ் உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே இது நன்றிகள் என்று சொல்றதை விட அதுக்கு மேலேயும் நாங்கள் சொல்லணும். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய பல்வேறுபட்ட கடின உழைப்புக்கு மத்தியில வந்து இந்த குடும்பங்களுக்கான ஒரு உதவியை வந்து செய்தது வந்து உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதோட அவர்களுடைய குடும்பம் ச அனைவரும் அவர்கள் நீடூழி காலம் வாழணும் என்று சொல்லி நாங்கள் எங்களோட சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் இன்றைக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியில இருக்குது. இன்றைக்கு நாங்கள் கடந்த நேரம் அவர்களுடைய துன்பத்தை அறிய போற நேரம் இருந்த அவர்களுடைய அந்த நிலைமையும் இப்ப போவேக்கு அவர்கள் இருக்கிற அந்த மகிழ்ச்சியும் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை பெற்று தந்தது. இதே போல அவர்களுடைய அந்த தற்காலிக வீடும் ஆஹ் சீரற்ற நிலையில இருக்கிறபடியா அவர்களுக்கு ஒரு வீடையும் பெற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நல்ல மனம் கொண்ட நல்ல உள்ளங்கள் கொண்ட உறவுகள் வந்து உதவி செய்து அவர்களுக்குரிய வீடையும் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றதையும் ஜீவ அன்பின் கரத்தினூடாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.